ஃப்ரெண்ட்ஸ், ginger chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதனோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், மற்ற எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த ஜிஞ்சரோடு நம்ம சேர்த்து இந்த சிக்கன் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கிட்டேன். அது நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. டொமேட்டோ ப்யூரி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஜிஞ்சரை இந்த மாதிரி கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 க்ரீன் சில்லியை 2 கட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பட்டை, கிராம்பு, சாஜீரா அது ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதோடையே ஆனியன் ஒரு 2 ஆனியன் நல்லா பொடியாக கட் பண்ண 2 ஆனியனையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக இந்த ஆனியன் ஃப்ரை ஆகிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு இந்த ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட இந்த நீள நீளமாக கட் பண்ணி வச்சு அந்த ஜிஞ்சரையும் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சன்னமாக நீளமாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இது நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. அந்த அளவுக்கு நீங்கள் இதை கட் பண்ணி இதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஒரு ஹாஃப் கேஜி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட உப்பு, மஞ்சப்பொடி அது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் அது ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் கவர் பண்ணி கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். 4 பச்சை மிளகா நல்லா சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நேரம் கவர் பண்ணி நல்லா குக் பண்ணுங்கள். அதே கொஞ்சம் சிக்கன் தண்ணி விடும். இந்த சிக்கனையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதை தக்காளி ப்யூரி இதில் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 தக்காளியை நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா அரைச்சி இது பண்ணி கொதிக்க வச்சு அந்த தோலை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் டொமேட்டோ பியூரி. இந்த கேஷ்யூ பேஸ்ட்டு, முந்திரி பருப்பு அரைச்சதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 முந்திரி பருப்பு அரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி அது ஒரு கொஞ்சம் எடுத்து நல்லா தேய்ச்சி கையில் தேய்ச்சிட்டு அதையும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி விடுங்க. கடைசியாக கொஞ்சம் அந்த ஜிஞ்சரை கட் பண்ணி வச்சுருக்க ஜிஞ்சரை மேலே தூவி டெக்கரேஷன் பண்ணுங்கள். அதுவும் டேஸ்ட்டு சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான ginger chicken ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு மற்ற இதுக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.